வணக்கம். DAN Tamil ஒலியின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக சிந்துஜா பெனட் சவுந்தரநாயகம். தொடர்வன உள்நாட்டுச் செய்திகள். இந்தோனேஷியா இலங்கை வர்த்தக உடன்படிக்கைக்கான பேச்சுவார்த்தைகளை இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவு செய்வதற்கு எதிர்பார்ப்பதாக இந்தோனேஷியா வர்த்தக அமைச்சு கூறியுள்ளது. இந்தோனேஷியா இலங்கையுடனான தமது வர்த்தக உடன்படிக்கையை அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் நிறைவு செய்வதற்கு எதிர்பார்ப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னுரிமை வர்த்தக ஒப்பந்தம் குறித்த கலந்துரையாடல்களை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாக இந்தோனேஷியா வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. சுதந்திர வர்த்தக உடன்படிக்கைக்கு வழிவகுக்கும் வகையில் இந்த முன்னுரிமை வர்த்தக உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள் பேச்சுவார்த்தைகளை நிறைவு செய்வதற்கு எதிர்பார்ப்பதாகவும் இந்தோனேஷியா வர்த்தக அமைச்சு கூறியுள்ளது. இலங்கைக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையிலான இரண்டாம் சுற்று பேச்சுவார்த்தை எதிர்வரும் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி மற்றும் இருபதாம் தேதியில் இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட பொருட்களுடன் மூன்று இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட ஒரு கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய பொருட்களுடன் மூன்று இலங்கையர்கள் நேற்று கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து வெளிநாட்டு மதுபானம், சிகரெட்டுகள் மற்றும் மடிக்கணினிகள் ஆகியன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மன்னாரில் விசேட அதிரடி படைவர் வீரர் மீது தாக்குதல் நடத்திய பதினேழு வயது இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றச்செயல் ஒன்றுக்கு தயாராகிக் கொண்டிருந்த நபர்களை கைது செய்ய முயன்ற விசேட அதிரடிப்படை அதிகாரி மீது தாக்குதல் நடத்த முயன்ற பதினேழு வயது இளைஞர் ஒருவர் மன்னாரில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் மன்னார் பெரிய கரிசல் பிரதேசத்தில் இடம்பெற்றது. குற்றச்செயல் ஒன்றை புரிவதற்காக தயார் நிலையில் இருந்த நபர் ஒருவரை கைது செய்வதற்காக விசேட அதிரடிப்படையினர் மன்னார் பெரிய கரிசல் பிரதேசத்தில் திடீர் சுற்றி வளைப்பு நடத்தியுள்ளனர். இதன்போது குறித்த சந்தேக நபரிடமிருந்து மூன்று கூரிய வாள்கள், கூரிய கத்திகள் மற்றும் அஞ்சூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன.
அதையடுத்து நாற்பது வயதான சந்தேக நபர் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட நபரின் உறவினரான பதினேழு வயது இளைஞர் ஒருவர் கூரிய கத்தியால் விசேட அதிரடி படையினர் மீது தாக்குதல் நடத்த முயன்றதை அடுத்து அவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். காயத்துக்குள்ளான விசேட அதிரடிப்படை வீரர் மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டதாக விசேட அதிரடி படையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பதினேழு வயதுடைய இளைஞன் பாடசாலை செல்லும் மாணவன் எனவும் தெரிய வந்துள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மத்திய, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டின் ஏனைய பகுதிகளில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாகவும் குறித்த வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க களமிறங்கலாம் என பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் நிச்சயம் ஒரு வேட்பாளர் நிறுத்தப்படுவார் எனவும் அந்த வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவாகவும் இருக்கலாம் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மல்வத்து மகாநாயக்க தேரரை தரிசித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். நாங்கள் ஒரு திட்டத்தோடு அரசியல் செய்பவர்கள். நாட்டின் எதிர்காலம் குறித்தும் கட்சியின் கொள்கை குறித்தும் சிந்திக்க பிறகே முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. எங்கள் கட்சி ஒரு நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டது. இந்த நாட்டில் கட்சிகளின் கொள்கைகள் காலத்திற்கு காலம் நவீனமயமாக்கப்பட்டு வருகின்றன. மக்கள் விடுதலை முன்னணியும் நவீனமயமாக்க முயற்சிக்கின்றது. இந்தியா, கனடா, அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு அனுரகுமார திசாநாயக்க சென்றார். அன்று இந்தியா விஸ்தரிப்பு வாதத்தை எதிர்த்து எத்தனை போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அவை அனைத்தும் இன்று சில மாற்றங்களுக்கான தொடக்கத்தில் உள்ளன. மக்கள் தெரிவு செய்யப்பட்ட பல விருப்பங்கள் உள்ளன. மக்கள் சிறந்த விருப்பத்தை தெரிவு செய்வார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் ராம் ராஜபக்ஷ இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியா தனது நட்பு நாடுகளுக்கு நவீன ஆயுதங்களை வழங்க தயாராக இருப்பதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். இலங்கை போன்ற நட்பு நாடுகளுக்கு நவீன ஆயுதங்களை வழங்க இந்தியா தயாராக இருப்பதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஷா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற இந்தியா இலங்கை பாதுகாப்பு மாநாட்டில் இவ்வாறு குறிப்பிட்டார். இலங்கை இந்தியாவின் நெருங்கிய நட்பு நாடு மற்றும் அண்டை நாடு, அதன் அடிப்படையில் ஒத்துழைப்புகளை வழங்க இந்தியா முன்வந்துள்ளது. நவீன ஆயுதங்களை வழங்கவும் தயாராக உள்ளது என இலங்கை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஷா குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலையில் மக்கள் குடியிருப்புகளை அண்மித்த பகுதியில் மருத்துவ கழிவுகள் தீடப்படுவதற்கு நேற்று மக்கள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட ஜே தொன்னூற்றி ஆறு அரியாலை மத்தியில் மக்கள் குடியிருப்புகளை அண்மித்த பகுதியில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை மருத்துவ கழிவுகள் தீயிடப்படுவதால் தமக்கு சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுவதாக நேற்று மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர். வைத்தியசாலையினால் தொன்னூற்றி ஒன்பது வருட குத்தகை அடிப்படையில் பெற்றுக் கொள்ளப்பட்ட காணியொன்றில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இக்கிராமத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாக சுட்டிக்காட்டிய மக்கள் தொற்று நோய்கள் பரவக்கூடிய அபாய நிலை காணப்படுவதாக கவலை வெளியிட்டனர். நேற்று காணி பாதுகாப்புக்கு நின்று காவலாளியை பார்வையிட சென்ற வைத்தியசாலை பாதுகாப்பு அதிகாரிகள் இருவரை மக்கள் தடுத்து வைத்திருந்தனர். மூன்று மணி நேரம் கடந்தும் அதிகாரிகள் வரவில்லை என தெரிவித்த மக்கள் ஏனைய பிரதான வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த யாழ்ப்பாணம் போலீசார் வீதி போக்குவரத்தை சீர் செய்து அதிகாரியை அழைத்தனர். இதன்போது அங்கு விரைந்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுத் தருவதாக உறுதியளித்தார்.
நாங்கள் அரியாலை ஜே தொண்ணூற்றி ஆறை சேர்ந்த மக்கள். இதுக்குள்ள அறுநூற்றி சொச்சம் குடி இருக்குது. இதுக்குள்ள எரிச்சு எரிச்சு புகை மேலே எழும்பி போகிறது. ஆனால் இதுதான் குப்பை கொளுத்தினம், புறா கொளுத்தினம், காவலியை கொளுத்தினம் தான் நாங்கள் நினைச்சு கொண்டிருந்தோம். நாங்கள் இப்படி ஒரு கழிவுப் பொருட்களை கொண்டு வந்து இதுக்குள்ள போட்டு கொளுத்தினோம் எங்களுக்கு இன்றைக்கு தான் தெரியும். இதால் நாங்கள் எத்தனையோ மக்கள் பாதித்து சகோதரன் ஒரு ஆள் இப்போ ஒரு மூன்று மாதத்துக்குள்ள இறந்துருக்கிறார். ஆனால் அவருக்கு இந்த புகை அப்படியே பின்பக்கமாக போகுது. அந்த பின்பக்கம் தான் அவருடைய வீடு.
அந்த வீட்டு வீட்டுக்கு போய் அந்த புகையால் தான் அவருக்கு இந்த வருத்தம் வந்து இறந்திருக்கிறார் நான் சந்தேகப்படுறேன். இப்போ நீங்கள் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்மானம் செய்து இதை நீங்கள் அகற்றி இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து இதை செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படி ஹாஸ்பிட்டல் கழிவு தான் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் புகையல் வாரது இரவு பதினோரு மணி பன்னெண்டு மணி பிறகு தான் கொளுத்துறது. அப்போ குப்பை எரியுதுன்னு நினச்சி நாங்கள். எங்கண்ட அப்பாக்கெல்லாம் ஸ்ட்ரைட்டாக ஈரில் தான் கேன்சர் வந்தது. பன்னெண்டாம் மாதம் ஹாஸ்பிட்டலில் விட்ட நாங்கள். ஆனால் அவருக்கு ஏன் வந்தோடனே டாக்டர் மேலே சொல்லலாம் போயிட்டுது. ஒன்றரை மாதத்துலேயே அப்பா செத்து போயிட்டார். சில நேரம் இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா எங்கண்ட பரம்பரையில் வந்து கேன்சர் இல்லை.
இதுக்குள்ள வந்து ஆஸ்பத்திரி கழிவுகள் கொண்டு கொட்டுறது நாங்கள் கண்ணால் கண்டு நிறைய கண்டுட்டோம். அதுக்கு மேலேயும் கொண்டு கொண்டு கொட்டி கொண்டு எரிச்சு கொண்டு இருக்கினோம். அப்போ எங்களோட வீடுகளில் உள்ள உள்ள பிள்ளைகளுக்கு அதால் எவ்வளோ பாதிப்பு வரப்போகுது, பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்குது இது. இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு ஒன்று எங்களுக்கு தாங்கும். ஆஸ்பத்திரிக்குன்னு தான் இந்த இடம் கொடுத்தவே இந்த கொம்பனிக்காரர், ஆனால் கழிவு கொட்டை கொடுக்கல.
கழிவுகளை எரிக்கிறதுக்கு இங்கே ஒரு அனுமதியும் இல்லை, சரிதானே? ஆனால் சில இந்த பம்பஸ் இருக்குதானே, பம்பஸை கொண்டாந்து தற்காலிகமாக இங்கே வச்சு காய வச்சுட்டு அங்கே கொண்டு எரிக்கணும். ஏனென்றால் இந்த பம்பஸ் வந்து உங்களுக்கு தெரியும் தானே, எல்லாரும் யூரின் அடிச்சு விடுகிறோம். அந்த யூரின் அடித்த அந்த பம்பஸை நாங்கள் காய வச்சு தான் கொண்டே இன்சினேட்டை போகணும். ஏனென்றால் ஆஸ்பத்திரியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பேர் படுக்கையில் இருப்பினார். அதில் ஒரு முந்நூறு பேருக்கு கண்டாலும் பம்பஸ் கட்டியிருக்கு. பம்பஸில் யூரின் போனால் உங்களுக்கு தெரியும், அது ரெண்டு கிலோ வரும். அதை கொண்டு இன்சினேட்டரில் போட்டு நாங்கள் எரிக்கலாம். அது அதை காய வச்சு எரிக்கிறதுக்கு மட்டும்தான் நானும் காய வச்சுட்டு எங்களுக்கு இப்போ உங்களுக்கு தெரியும் தானே, செம்மணிலே நாங்கள் கொண்டு கட்டிட்டோம். எங்களுக்கு நாங்கள் தெல்லிப்பளையிலையும் இருக்குது.
விளங்கி கதைக்கக்கூடாது சார்.
இதை விட நாங்கள் வெளியில் காசு கொடுத்தும் கொழும்புக்கு அனுப்புகிறோம். உங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் காட்டலாம். நாங்கள் இப்படி பாதுகாப்பு இல்லாமல் நாங்கள் ஒரு காலம் செய்ய மாட்டோம். அங்கே இருக்கிற எல்லாம் ஏற்றுறோம். இதில் கண் வைத்தியசாலை அமைக்கப்படும். அதுக்குள்ள அதை விட நாங்கள் அதுக்குள்ள ஒரு குளம் இருக்குது. குளத்தை மெயின்டைன் பண்ண சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு எந்த விதத்திலையும் ஒரு தீங்கும் செய்ய மாட்டோம்.
பறவைகளுக்காக வவுனியா இளைஞர்களால் மரங்களில் நீர்த்தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் அதிக வெப்பம் நிலவுவதால் விலங்குகளின் நீர் தேவையை பூர்த்தி செய்யும் முகமாக வவுனியா மன்னார் வீதியின் சில பகுதிகளில் மண் சட்டிகள் மற்றும் சிரட்டைகளை பயன்படுத்தி இளைஞர்களால் மரங்களில் நீர்த்தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. கடும் வெப்பம் காரணமாக பறவைகள் பல நேரின்றி அவதிப்படுகின்றன. இதனால் இளைஞர்கள் சிலர் தாமாக முன்வந்து மண்சட்டி மற்றும் சிரட்டைகளை மரக்கிளைகளில் கட்டி அதற்குள் நீரை விடும் செயற்பாட்டை முன்னெடுத்தனர். இந்த இளைஞர்களின் மனித நேயமிக்க செயற்பாடு பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
வவுனியாவில் நேற்று ஏனியன் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். வவுனியா நேற்று உளவு இயந்திரமும் மோட்டார் சைக்கிளும் ஏனியன் வீதியில் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றார். வவுனியா நகரிலிருந்து பயணித்த உளவு இயந்திரம் சாந்த சோலை வீதிக்கு திரும்ப முற்பட்ட வேளை ஓன்மந்தையில் இருந்து வவுனியா நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதனால் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணையை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா தவ்ஹீத் ஜமாஅத் அமைப்பினால் பலஸ்தீன மக்களுக்கான ஒன்றரை மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. வவுனியா தவ்ஹீத் ஜமாஅத் அமைப்பினால் ஜனாதிபதி செயலகத்தின் பாலஸ்தீன உறவுகளுக்கான நிதியத்துக்கு ஒன்றரை மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் கடந்த திங்கட்கிழமை வரை வவுனியா பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் இந்த நிதியை வழங்கியுள்ளனர். இந்த நிதி பலஸ்தீன உறவுகளுக்கான நிதியத்தின் நிதியத்தில் இலங்கை வங்கிக் கணக்கில் இலக்கத்துக்கு வைப்பிலிடப்பட்டுள்ளது. புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகம் இடம்பெறும் என பெட்ரோலிய கூட்டு ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது தொடர்ச்சியான எரிபொருளை விநியோகம் செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டு ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. நாட்டின் எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்வதற்காக பிரதான முனையங்கள் மூலம் எரிபொருள் இருப்புகளை இறக்குமதி செய்து குதங்களில் போதுமான இருப்புகளை பராமரிக்க நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. எரிபொருள் இருப்புகளை பராமரிப்பது தொடர்பாக அனைத்து எரிபொருள் நிலைய உரிமையாளர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விநியோகஸ்தர்கள் எரிபொருளை கொள்வனவு செய்வதை எளிதாக்கும் வகையில் காசோலை மூலம் பரிவர்த்தனை செய்ய எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளுக்காக போதுமான எரிபொருள் இருப்பை வைத்துக் கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது என இலங்கை பெட்ரோலிய கூட்டு ஸ்தாபனம் குறிப்பிட்டுள்ளது.
சிங்கர் மற்றும் நெஸ்டமோல்ட் நிறுவனங்களின் விளம்பரப்படுத்துதல் நேற்று யாழ்ப்பாணம் நாவாந்துறை மற்றும் குருநகர் பகுதிகளில் இடம்பெற்றது. சிங்கர் மற்றும் நெஸ்டமோல்ட் நிறுவனத்தினர் யாழ்ப்பாணத்தில் மக்களை சந்தித்து விளம்பரப்படுத்தல் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பமான விளம்பரப்படுத்தல் நடவடிக்கை இன்று இடம்பெற்றது. நேற்று காலை நாவாந்துறை பகுதியில் டோர் டு டோர் விளம்பரத்தில் ஈடுபட்ட குழுவினர் நேற்று மாலை குருநகர் ஐந்து மாடி பகுதியில் மக்களை சந்தித்து போட்டி நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளனர். நேற்று காலை வீடு வீடாக சென்ற குழுவினர் மக்களை சந்தித்து தமது உற்பத்தி பொருட்கள் தொடர்பான விளம்பரப்படுத்தலை மேற்கொண்டனர். இவ்வாறு நேற்று மாலை போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு சிங்கர் மற்றும் நெஸ்டமோல்ட் நிறுவனங்களினால் பரிசுகள் வழங்கப்பட்டன. பரிசு பொருட்களை டான் சந்தைப்படுத்துதல் அதிகாரி வினோத் தியாகராஜா வழங்கி வைத்தார். இத்துடன் டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. வணக்கம்.